எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலும் அந்த செயல் விக்னம் இல்லாம நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக விநாயகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறது வழக்கம். அதே மாதிரி இந்த புது வருடத்துல எல்லா செயல்களும் சிறப்பாக அமைய, எல்லாவற்றிலும் வெற்றி காண முதல்ல நம்ம விதவிதமான விநாயகரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மதுரையில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் திருபுவனம் கோட்டை அப்படிங்கிற இடத்துல விநாயக கோரக்கர் அருள் பாலிக்கிறார். நோய்களை தீர்ப்பதிலையும் சனிதோஷம் தீர்ப்பதிலையும் விநாயகர் வடிவில் உள்ள கோரக்க சித்தர் தான் அருள்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ராமநாதபுரம் உப்பூரில் வெயிலுகந்த விநாயகர் அருள் பாலிக்கிறார். தட்சிணாயன காலங்கள்ல இந்த விநாயகரோட தெற்கு பகுதியிலும் உத்தராயண காலங்கள்ல வடக்கு பகுதியிலும் கதிரவன் தன்னுடைய கிரணங்களால இந்த விநாயகரை வணங்குறதா ஒரு ஐதீகம். கிருஷ்ணகிரியில இருக்கக்கூடிய பாகலூர்ல விநாயகர் பெருமான் சிவலிங்க ஆவுடையாரின் மேல் வலது கையில ஒடிந்த தந்தத்தோட இடக்கையில கொழுக்கட்டையோட ஈசான்ய திக்க நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேரன்மாதேவியில் உள்ளது மிளகு பிள்ளையார் ஆலயம். மழை பொய்த்தால் இவரது உடலில் மிளகை அரைத்து தடவி அபிஷேகம் செய்வித்தால் உடனே மழை பொழியும் அற்புதம் நடக்கிறதாம். மதுரை கீழமாசி வீதியில் மொட்டை விநாயகரை நம்ம தரிசிக்கலாம். பார்வதியால் அவளுடைய காவலுக்காக படைக்கப்பட்ட சிறுவனின் தலையை ஈசன் அறியாம கொய்துறார். அவர் மொட்டை விநாயகராக இத்தலத்தில் அருள்வதாக ஐதீகம். இந்த தலத்தில் திருவுளச்சீட்டு போட்டு பார்ப்பது வழக்கமாக இருக்கு. விழுப்புரம் தீவனூரில் நெற்குத்தி விநாயகர் லிங்க வடிவல அருள் பாலிக்கிறார். லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் செய்யும் போது அதில் உள்ள விநாயகரை நம்ம தரிசிக்கலாம். இவர் முன் பொய் சத்தியம் பண்ணா விநாயகர் தண்டிப்பார் அப்படிங்கிற ஐதீகமும் சொல்றாங்க. நாகப்பட்டினம் செண்பகபுரியில இருக்கு ஆதி கும்பேஸ்வர ஸ்வயம்பு விநாயகர் ஆலயம். இவர் சன்னதி கோஷ்டங்கள்ல மும்மூர்த்திகளும் அருள்வது வித்தியாசமான ஒரு அமைப்பு. தூத்துக்குடி ஆறுமுக மங்கலத்துல ஆயிரத்தெண் விநாயகர் அருள் பாலிக்கிறார். இத்தல சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் பஞ்சமுக ஹேரம்ப கணபதி நடராஜ பெருமானோட திருவீதி உலா வர்றது ரொம்ப விசேஷம். கோயம்புத்தூர் மத்தம்பாளையத்துல காரண விநாயகரை நம்ம தரிசிக்கலாம். இந்த ஆலயத்துல விநாயகர் அருகில் நந்தியம்பெருமான் வீற்றிருப்பது மற்றொரு சிறப்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல தலையாட்டி கணபதி என்னும் காவல் கணபதியை நம்ம தரிசிக்கலாம். இவர் தலையை ஆட்டும் விதமாக இடதுபுறம் சாய்ந்தபடி அருள்கிறார். சிதம்பரத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநாரையூரில் அருள்கிறார் பொல்லா பிள்ளையார். நம்பியாண்டார் நம்பிக்கு அருள் புரிந்த விநாயகர் இவர். ராஜராஜ சோழனுக்கு சைவ திருமுறைகளை தொகுக்க உதவியவர் இவர். உளியால் செதுக்கப்படாத பொல்லா பிள்ளையார். தஞ்சாவூர் கணபதி அக்ரஹாரத்தில் விநாயகர் சதுர்த்தி விசேஷமாக கொண்டாடப்படுறது. இப்பகுதி மக்கள் தங்கள் வீடுகள்ல விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறதே இல்ல. இந்த ஆலயத்துல வந்துதான் கொண்டாடுறது வழக்கம். ஓசூர் பேரிகை பாதையில் பாகலூர் ஏசியன் பேரிங் கம்பெனி அருகில் மாடி விநாயகர் அருள் பாலிக்கிறார். இவர் சன்னதியில இரு புறங்கள்லயும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரும் மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் சன்னதியும் இருக்கு. திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் அடிவாரத்துல மாணிக்க விநாயகர் திருக்கோவில் இருக்கு. இந்த பிள்ளையாருக்கு கீழே யந்திர பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. திருவையாருக்கு அருகே உள்ள திருவேதிக்குடி வேதபுரீஸ்வரர் திருக்கோவில்ல வேத விநாயகர் அருள் பாலிக்கிறார். இவர் வேத கோஷத்தை சற்றே செவியை சாய்த்த வண்ணம் கேட்பதனால செவி சாய்த்த விநாயகர் அப்படிங்கிற பேர் வந்ததாம். கும்பகோணம் ஆடுதுறைக்கு அருகே மருத்துவ குடியில தேள் போன்ற வடிவுல விருச்சிக பிள்ளையார் அருள் பாலிக்கிறார். திருச்சிக்கு அருகே உள்ள பிச்சாண்டார் கோவில் சிம்ம வாகனத்தின் மீது பஞ்சமுக விநாயகர் ஐந்தடி உயரத்துல அருட்கோலம் காட்டுகிறார். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் மராட்டிய மன்னர் மகாராஜாவால் கட்டப்பட்ட நீலகண்ட விநாயகரை நம்ம தரிசிக்கலாம். நீலகண்டரின் பிள்ளையாதலால் நீலகண்ட பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். தஞ்சாவூர் கீழவாசலில் வலம்பாம்பிகா சமேத ஸ்வேத விநாயகர் ஆலயம் இருக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்களால் வழிபட்ட இந்த விநாயகருக்கு கோட்டை விநாயகர் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. காஞ்சிபுரத்தை அடுத்த தேனம்பாக்கம் சிவாலயத்துல அம்மையப்பனுடன் அருள் புரியும் சோம கணபதியை நம்ம தரிசிக்கலாம். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியின் உக்கிரகம் தணிக்க ஆதிசங்கரர் தேவியின் காதுகளில் ஸ்ரீ சக்கரம் சிவச்சக்கரம் பொறித்த தாடகங்கள் அணிவித்த பிறகும் உக்கிரகம் தொடர்ந்து இருந்ததாம். உடனே ஆதிசங்கரர் அன்னையின் முன் விநாயகரை பிரதிஷ்டை செய்ய உடனே தேவி குளிர்ந்தாளாம். அந்த விநாயகரை இப்பவும் நம்ம தரிசிக்கலாம். சென்னை கிழக்கு தாம்பரம் ஸ்கந்தாசிரமத்துல புவனேஸ்வரி அன்னையின் எதிரே சுவாமிநாதன் அப்படிங்கிற பெயர்ல முருகப்பெருமான் அருள விநாயகர் கமல விநாயகராக திகழ்கிறார். திருப்பாதிரி புலியூர் எனும் கடலூர்ல அன்னை பெரிய நாயகி தவத்திற்கு உதவிய விநாயகர் கையில பாதிரி மலர்களை ஏந்தி தரிசனம் அளிக்கிறார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் ஆலயத்துல கைகளில் எழுத்தாணி ஏடு வச்சுக்கிட்டு சாட்சி கணபதியாக அருள் பாலிக்கிறார். காஞ்சிபுரம் வேலூர் பாதையில உள்ள திருவலம் திருத்தலத்துல மாங்கனிக்காக அம்மையப்பனை வலம் வந்த விநாயகரையும் அந்த விநாயகருக்கு மாங்கனியை அளித்த தனுமத்தியாம்பாளையும் தரிசித்து மகிழலாம். சென்னை நங்கநல்லூர் வழியில் உள்ள கரத்தில் விஜய கணபதி கோவில் கொண்டருளுகிறார். இந்த ஆலயத்துல தினந்தோறும் கணபதி ஹோமம் நடக்கிறது ரொம்ப விசேஷம். பாற்கடல்ல தந்த அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் பங்கு பெற முனைந்த போது தன்னை வணங்காததால் விநாயகர் அமிர்தத்தை மறைத்தார். தவறை உணர்ந்த தேவர்களும் அசுரர்களும் அவரை வணங்க அமிர்தத்தை காட்டி அருளிய விநாயகரை திருக்கடவூரில் கள்ளவாரண பிள்ளையாராக நம்ம தரிசிக்கலாம். திருப்பூவனம் திருத்தலத்துல மந்திர விநாயகர், கற்பக விநாயகர், ஒட்டுக்கல் வெள்ளை விநாயகர் என மூன்று விநாயக பெருமான்கள் திருவருள் புரிகின்றனர். சுந்தரரும் சேரமான் பெருமானும் கையிலை போன போது கணபதி பூஜையை நடத்தி கொண்டிருந்த ஔவையாரை கணபதி பெரிய விஸ்வரூபம் எடுத்து அவர்களுக்கு முன்பே கையிலையில் சேர்த்தார். அவரை திருக்கோவிலூரில் பெரிய யானை கணபதியாக தரிசிக்கலாம். கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலய திருப்பணியை மேற்கொண்ட கணக்கு பிள்ளையிடம் மன்னன் சந்தேகப்பட்டு கணக்கு கேட்க கணக்கெழுதாத அவர் கணபதியிடம் புலம்ப கணபதி கணக்கு விவரங்களை துல்லியமாக அவனுக்கு அறிவித்தார். அந்த விநாயகர் கணக்கு விநாயகராக இன்றும் அருள் புரிகிறார். காஞ்சிபுரம் காமாட்சி ஆலயத்தில் சிந்தூர கணபதி, விக்ன நிவார கணபதி, பிரசன்ன கணபதி, இஷ்ட சித்தி கணபதி, துண்டீர மகாராஜ கணபதி, சக்தி கணபதி, சௌபாகிய கணபதி, சந்தான கணபதி, வரசித்தி கணபதி, திருமஞ்சன கணபதி மற்றும் சன்னதி வீதியில் ஏலேல விநாயகர் என ஏகப்பட்ட கணபதிகள் அருள்கின்றனர். அத்துடன் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் அருள் பாலிக்கிறார் விகட சக்கர விநாயகர். தன் தந்தையை வழிபட்ட நீலகண்ட விநாயகரை சுசீந்திரம் தாணுமலையான் ஆலயத்தில் தனி சன்னதியிலும் தன் தாயைப் போல வடிவெடுத்த விக்னேஸ்வரி எனும் விநாயகரை ஆலய தூணிலும் நாம் தரிசிக்கலாம். நாவல், பவழமல்லி, வில்வம், அரசு, நெல்லி, அத்தி, மந்தாரை, வேம்பு, வன்னி ஆகிய ஒன்பது தல விருட்சங்கள் சூழ விற்றருளும் விநாயகரை மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் தரிசிக்கலாம். திருவாரூர் மாவட்டம் செதலபதி என்னும் இடத்தில் மனித முகத்துடன் அழகான கோலத்தில் காட்சியளிக்கிறார் ஆதி விநாயகர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருச்செங்காட்டக்குடி பகுதியில் ஒட்டிய வயிறுடன் காட்சியளிப்பது இந்த கணபதிதான். இப்படி கணபதிக்கு பல மூர்த்தங்கள் இருக்கு. கணபதி, மகா கணபதி, சக்தி கணபதி, தோரண கணபதி, விக்ன விநாயக கணபதி என பல பெயர்கள்ல இருக்காரு. ஆனா இப்ப பார்க்க போற கணபதி ரொம்ப விசேஷமானவர். நவ கிரகங்கள் தான் நம்மளுடைய வாழ்வில நன்மை தீமையை நிர்ணயிக்கின்றன. இந்த சாதக பாதகங்களை கட்டுப்படுத்தி நம்மை காத்தருள்பவர் தான் நவகிரக விநாயகர். விநாயகருடைய பலவித கோலங்கள்ல நவகிரக விநாயகர் ரொம்ப சிறப்பானது. ஒன்பது கிரகங்களையும் தன்னுள் அடக்கி இருக்கும் இவர் ஆற்றல் மிக்கவராக விளங்குகிறார். சூரியனை நெத்தியில, சந்திரனை நாபிக்கமலத்துல, செவ்வாய வலது தொடையில, புதனை வலது கீழ்கையில, வியாழனை தலையில, வெள்ளியை இடது கீழ்கையில, சனியை வலது மேல் கையில, ராகுவை இடது மேல் கையில, கேதுவை இடது தொடையில கொண்டவராக இவர் காட்சியளிக்கிறார். இவரை சரணடைந்தால் கிரகதோஷம் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். முழு முதற் கடவுளை வணங்கி நம்ம ஒவ்வொரு செயலையும் ஆரம்பிக்கலாம். அதை வெற்றிகரமாக முடிக்கலாம். இந்த பகுதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பகுதிகளை பார்க்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.